ஜுராசிக் வேர்ல்டு படத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வரத்துக்குள்ளே படம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் த்ரீ டி மூவிக்கு வந்திருக்காங்க. இன்டர்வல் வந்துடுச்சு. சரி, இன்டர்வலுக்கு வெளியில் போய் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே வந்தால் ஒரே கூட்டம், பயங்கர கூட்டமாக இருந்தது. அதனால் கூட்டத்துலலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்தோம். ஒரே கூட்டமாக இருந்தது. அதனால சரின்ட்டு ஓரமாக நின்றுட்டு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கூட்டம் குறைஞ்சதும் வாங்கினோம். பப்ஸு, என் பையனுக்கு லேஸு, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வாங்கினோம். எங்கள் அம்மா வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாங்க. ஆனாலும் நான் வாங்கி கொடுத்தேன். சாப்பிடுமா, ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம், பப்ஸு, லேஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் உக்காந்துட்டோம். ஐஸ்கிரீம் தான் ஆனால் சாப்பிட்றதுக்குள்ளே ரொம்ப உருகிடுச்சு. அதுக்கப்புறம் படம் முடிஞ்ச உடனே எங்கள் அம்மா போகலான்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு நின்றுட்டாங்க. ஆனால் ஒரே கூட்டமாக இருந்தது. இந்த கூட்டத்தில் அப்படியே போகிறத விட வெயிட் பண்ணுமா, எல்லோரும் போனதும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் எங்கள் அம்மாவை உட்கார சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தோம். ஒரே கூட்டமாக இருக்குது. அந்த கூட்டத்தில் அப்படியே நடந்து போக வேண்டியதாக இருக்குது. அதனால் பொறுமையாக நாங்கள் எப்போவுமே வந்து படம் முடிஞ்சதுன்னா உடனே எழுந்திரிச்சு கிளம்ப மாட்டோம். கொஞ்ச நேரம் எல்லோரும் போனதுக்கப்புறம் கூட்டம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் வெளியில் கிளம்புவோம். வெளியில் வந்ததும் அந்த த்ரீ டி கண்ணாடியை கழட்டி கொடுத்துட்டு எங்கள் அம்மா அவங்களோட கண்ணாடி எடுத்து போட்டுட்ருக்காங்க. அவங்க வெளியில் வந்தாலே கண்ணாடி போட்டுப்பாங்க. கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.